வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம் நான் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். புதிய காரியத்தை செய்கிறாரு. நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள், ஏதாவது துன்பங்கள் வந்துட்டு நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அவர் எந்த நேரத்துலையும் அற்புதம் செய்வார். எப்போ நம்ம அவருக்கு பிரியமான காரியங்களை செய்யும்போது, அவரை தேடும்போது, அவரை அனுதினமும் தேடும்போது, அவருக்கு பிரியமான காரியங்கள் செய்யும்போது நம்மளுக்கு எப்போ வேணாலும் அவர் அற்புதம் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். அதான் சொல்கிறாங்க, நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். வனாந்தரத்தில் வழி இருக்குமா? வனாந்தரத்தில் ஃபுல்லாக மணலாக தான் இருக்கும், வழி எதுவுமே இருக்காது. வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குற அளவுக்கு அவர் அற்புதம் செய்ய வல்லவர். அவாந்தர வெளியில்னா ஒரு வெட்டாந்தரையாக இருக்கும், ஒரு தண்ணி எதுவுமே இருக்காது. அந்த அவாந்தர வெளியில் ஆறுகளை உண்டாக்குவாராம். அடுத்த வசனத்தை பார்ப்போம். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதனால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். எல்லாம் அவரை கனம் பண்ணுமா? ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய அற்புதம் செய்கிறாரு. வனாந்தரத்தில் வழியை உண்டு பண்ணுறாரு, அவாந்தர வெளியில் தண்ணீரை உண்டு பண்ணுறாரு. அதுக்கு முந்தின வசனங்களை பார்த்தா, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டும். நம்மளுக்கு முந்தின காரியங்கள் என்ன நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி நம்ம கஷ்டத்தை அனுபவிச்சோமே, இனிமேல் நம்ம வாழ்க்கை நல்லா செழிப்பாக இருக்குமா அப்படின்னு நினச்சி நம்ம வருத்தப்படக்கூடாது. நம்ம அவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்ந்தாலே அவர் நம்மளுடைய வாழ்க்கையை செழிக்க பண்ணுவார். அதான் அந்த வசனங்கள் சொல்லுது. அவர் அற்புதம் செய்ய வல்லவர். இந்த காரியம் நம்மளுக்கு நடக்குமா, இந்த காரியம் நம்மளுக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைக்கலாம். இந்த காரியம் நடக்க சாத்தியமே இல்லை, நம்மளோட வாழ்க்கையில் இது நடக்க சாத்தியமே இல்லை அப்படின்னு நினைக்கலாம். சாத்தியம் இல்லாததையும் சாத்தியப்படுத்துவது தான் கடவுள். அதான் சொல்கிறாரு, இந்த வனாந்தரத்தில் வழியை உண்டு பண்ணதாருன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த காரியனாலும் அவரால் நடப்பிக்க முடியும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே காரியம் அவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்கிறது, அவருக்கு சித்தத்தின்படி நடத்துறது, அவருடைய கற்பனைகளை கீழ்ப்படிந்து நடக்கிறது. அப்படி நடந்தால் தான் இந்த அற்புதங்கள் தான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். நம்ம எப்படி நடக்கிறோம் நம்ம வாழ்க்கையில் நம்ம சிந்திச்சு பார்ப்போம். நம்ம அவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்கிறோமா, அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படி நடக்குமா? அப்படி நடந்தோம்னா நம்மளுக்கு எந்த விதமான காரியங்களும் சாத்தியப்படும். சாத்தியமில்லாத காரியங்களும் நம்மளுக்கு வாழ்க்கையில் சாத்தியப்படும்.